இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் லீவுன்னு நான் கேமில் வந்து ஒரு பன்னெண்டு மேட்ச் போய் இந்த ஒரு டோக்கன் வச்சு ரிங்கி வந்து ஸ்பின் பண்ணிக்கலாம்னு ஒரு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு டோக்கனை வச்சு நான் சொல்கிற மாதிரி ஸ்பின் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு டோக்கன் ஸ்பின் பண்ணி வச்சிங்களேன், தக்காளி ஒரு டோக்கன் அந்த பண்டில் கொடுத்துருவாங்க சொன்னா நம்புவீங்களா?
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
அந்த ஒரு மூணு டோக்கத்துக்காக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் கேஷ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ரீலைன் அடிச்சுட்டு கேமுக்குள்ள வந்துடுங்க. அதுக்கு மேலே நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போகிற வீடியோலாம் ட்ரூவாகவும் ஃபன்னாகவும் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. அதை பார்த்துட்டு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக பண்ண வேண்டிய விஷயம், நம்ம பிவிஎஸ் அண்ணா கேமிங் விவேஜ் பிளேயர் வச்சிருக்காருல்ல, அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு விட்டா கண்டிக்கணும்னு ஒரு சொல்லியிருந்தாங்க நிறைய பேர்.
அடங்கொம்மால.
நானும் கோல்ட் ராயல்லாம் ஸ்பின் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணலான்னு போகிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஷாக்கு தக்காளி. நானே நம்ம வீட்டில் ஸ்பின் பண்ணோன்னு பார்த்துக்கோங்க.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும்.
தக்காளி இதில் தான் கொடுக்கல, ரிட்டன் ஸ்பின் போட்டால் இதுலாச்சும் கொடுத்துருவாங்க பார்த்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் தராங்க. லாஸ்ட் ஸ்பின்னு போகிறேன், அதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டான்னு நினச்சா தக்காளி இதுலேயும் கொடுக்கல. அதுக்கடுத்து என்ன, நீங்களும் சேஃபாக இருக்கவங்க பிடிச்சிங்களா ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க நண்பா. சீயா.